பாவக்காவை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச பாவக்காவை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ண பாவக்காவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவெல்லாம் நல்லா பாவக்காவில் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்ச பாவக்காவை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. பாவக்காய் சிப்ஸு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.